கல்யாண வீட்டுல இதுகள்ல வந்து முன்னால பின்னாலே முதல் பந்தி கடைசி பந்தி, உள்ள கொஞ்சம் பேர் வெளியில கொஞ்சம் பேர். அதுதான் இன்றைக்கு சிந்தனையில இயேசுநாதர் அதை செய்யவில்லை, சொல்லவில்லை, அதுக்கு எதிராக போராடினார்.
குருமங்கோலன் இதுக்குள்ள வைக்கிறோம்.
ஓம் ஓம் சொல்லுங்க, யாரு சாய்ச்சது?
அந்த உங்களோட அந்த நடந்து போனார் விஜி.
ஆஹ் சரி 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 சரி. அது நீங்கள் எப்படி நாங்கள் எப்படி எங்கட வாழ்க்கையில மற்ற கதை சொல்ல தேவை.
ம்.
நாங்கள் எங்களுடைய நிகழ்வுகள்ல அப்படி செய்திருக்கிறோமோ?
மன்னிப்போட எங்க வீட்டுல சத்தம் போட்டு.
நாங்கள் நீங்கள் அப்படி செய்திருக்கீங்களா? இந்த பாவம் உங்களோட அம்மா அப்பா உங்களோட சகோதரங்கள் செய்ய பார்த்து கொண்டு நீங்களா எப்பவாவது?
வே-
ஆலயங்கள் கோயில்கள் மசூதிகள் எப்படி நடந்திருக்குதா அது பார்த்திருக்கீங்களா? அதுக்கு காரணமாக நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமல் இருந்திருக்கிறீங்களா?
காட்சியை பற்றியா?
இல்ல. ஆ, ஓகே.
நான் இல்ல.
திருமண வீட்டுல சாப்பாடு போடைக்குள்ள இன்றைக்கு சிந்தனையில சொன்னீங்களே, நீங்க அப்படி நடந்திருக்கிறீங்களா?
ம், ம். ஆமா ஆமா ஆமா.
உள்ளுக்கு கொஞ்சம் பேர், வெளியில கொஞ்சம் பேர், முதல் பந்தி நீங்க கடைசி பந்தி.
இங்க இப்ப எங்க நடக்கிறாங்க? இப்ப அப்படி நடக்கிறது இல்லையே. சாப்பாடு அவங்க அவங்க வா-
அது அது அல்ல, அது திருப்பியும் சொல்றேன், மற்ற வீட்ட கதை என்னத்துக்கு பிரயோசனம் என்னத்தானே. நான் நீங்கள் எங்கட சொந்த வாழ்க்கையில எங்களை அறிஞ்சோ அறியாமலோ அல்லது எங்கட பெற்றோர்களோ சகோதரங்களோ அல்லது எங்கட பிள்ளைகளோ அது செய்ததை நீங்கள் கண்டிருக்கிறீங்களா? அது பிள்ளைன்றது எல்லாருக்கும் தெரியும், அதுல விவாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா நாங்கள் இப்ப தெரியாம கூட எங்கட பெற்றோர் செய்திருப்பாரு, பெற்றோரோட மூத்த பெற்றோர் செய்திருப்பாரு, நாங்கள் பார்த்திருப்போம், விஷயம் விளங்காம பார்த்திருப்போம்.
ம்.
நாங்கள் போன கோயில்ல அது நடந்திருக்கும், அதுல ஒரு ஆளா நான் இருந்திருப்பேன் சில வேளையில. அப்படி ஒருத்தருக்கும் இல்லை. எல்லாரும் பயங்கரமானவ, எல்லாரும் நாசால இருந்து வந்தாங்க.
ம்.
அடிப்படை வாழ்க்கையை பற்றி கேட்டா ஒருத்தருக்கிட்ட இன்னும் பதில் வராது, பாதி பேருக்கு விளங்குறது இல்லை.
நான் நான் ஒன்று சொல்ல வரேன்.
அது
இப்ப சாப்பாட்டு ஒரு ம- ஒரு மனிதன் ஒரு இடத்திலிருந்து சாப்பிட்டு வச்சு
இல்லை இல்லை, நேவிஸ் பீப்புள் உங்களோட வாழ்க்கையில கதைக்கணும். நீங்க தத்துவம் சொல்ல போறீங்க, அது ஏற்கனவே நீங்கள் டேவிட் சொல்லிட்டீங்க தானே.
தத்துவ சொல்ல இல்லை. இப்ப நான் நானே சொல்லுவேன்.
அது திருப்பி நீங்க சொல்றதுல என்ன புண்ணியம்
இல்ல, சாப்பிடுற விஷயத்துல எல்லாருமே அடிபடிப்பட்டு நானும் நான் சாப்பாடுண்டா எல்லாரும் அடிபடிப்படுறது. சாப்பிடுற நிலையிலிருந்து ஒரு மனிதனை கணிக்க முடியும்னு சொல்லுவாங்க. ஒருவன் எப்படி சாப்பிடுவான், ஒரு மேசையிலிருந்து ஒரு பந்தியிலிருந்து ஒருவன் எப்படி சாப்பிடுறான் என்றதை பொறுத்து ஒருவன் ஒரு மனிதனை கணிக்க முடியுமா? அதுல ஒரு புற சிநேகம் மனித நேயமெல்லாம் அந்த சாப்பிடுற இதுல விதத்துல கண்டுகொள்ளலாம்னு சொல்லப்படு சொல் சொல்லுவார்கள். ஏன்னா அவன் தனக்கு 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 தான் எல்லாம் வேணுமென்று அடிச்சு அடிச்சு பிடிச்சி சாப்பிட்றவன் இருக்கிறான். மற்றவங்களுக்கு வேணுமென்று வச்சுட்டு சாப்பிட்றதும் அதுல ஒன்று இருக்குது. அப்படி அது அப்படித்தான் செய்ய வேணும். அந்த பண்பு வந்து அடுத்தவனையும் பார்த்து தான் நாங்க சாப்பிடணும்னு தான் சொல்ல வேண்டியிருக்கு. ஆனா மனித மனிதர் எல்லோருமே தங்களோட சாப்பாட்டுல தான் முக்கியத்துவம் காட்டுறார்களே ஒழிய நான் முதல் கொண்டு நான் முதல் கொண்டு
அப்படின்னு நாங்கள் செய்திருக்கிறோமா? அப்படி நாங்கள் செய்திருக்கிறோமா?
அப்படியே அப்படி செய்கிறது குறைவாகத்தான் இருக்குது.
<laughs> சரி,
அப்படி நாங்க இப்ப அநேகமா இப்ப குடும்பங்களை பொறுத்த மட்டும் இல்ல, அநேகமாக பிள்ளைகளுக்கு கணவருக்கு வச்சுட்டு தானே நாங்க சாப்பிடுறோம். நாங்க அப்படி அடிபடிப்பட்டு சாப்பிடுறது.
இல்ல அது நீங்க சொன்னதை கெலி அல்லது பசி பொறுத்தல், இது ரெண்டுக்குள்ள ஒன்றுக்குள்ளதான் கொண்டு வரலாம். ஒன்று கெலிப்பட்டு சாப்பிடுறது, ரெண்டாவது பசி பொறுத்தல் எனக்கு முடியாது, சிலருக்கு முடியாது.
ஆமா, ஆமாம். ஓ,
அதனால இந்த மாதிரியான மிராண்டித்தனம் செய்வது உண்டு எங்களை அறியாமல்.
ஆ,
அப்ப எதுவும் ஷோ காட்டுறதுக்காக ஹீரோவா இருக்கிறதுக்காக அப்படி தட்டி பறிக்கிற இல்லை தானே.
ஆ.
ஒன்று ஒருத்தருக்கு பசி பொறுக்கி இல்லாம இருக்கும். அப்ப அவர் அவுக்கு அவுக்கண்டு தான் பாஞ்சு விழுந்து எடுத்து அவுக்கு அவுக்கண்டு சாப்பிட வேண்டி இருக்கும். இன்னும் ஒன்று கெளியில சாப்பிடுறது. கெளி என்று வார்த்தை தெரியுமா?
கெடி கெடியில இது எல்லாத்துலயும் கெடி தானே.
<laughs> ஓம் ஓம் ஓம்.
கெடி.
அஹ் அப்ப கெளியில சாப்பிடுறது, அங்க பசியும் இல்லை ஒன்றும் இல்லை, ரெண்டு நாள் சாப்பாடு வயித்தால போகவும் இல்லை, அப்படி இருக்குது.
அதை அதுவும் கூடாது.
என்ன ஒருக்கா அந்த வந்துட்டு இது வந்து அங்கால வந்துட்டு அங்கால கொஞ்சம் சிக்கன் இருக்கான், இல்ல இங்க உங்க இங்க வந்து மாட்டு பொரியல் இருக்கான், பாஞ்சு பாஞ்சு கெளியில வாங்குறது மற்றவனுக்கு தள்ளி விட்டு போறது.
அது அந்த கெடியில சாப்பிட்றதான் சொல்ல வரேன். கெடியில சாப்பிட்றவங்க தான் மற்றவங்களை பார்க்க மாட்டாங்க. தனக்கு தான் வேணும் எல்லாம்ன்ட்டு தான் தனக்கு.
ஓ, ஆனால் இப்ப பசி தாங்கி இல்லாம எப்போவாவது சாப்பாட்டுக்கு பறிச்சு சாப்பிட்ட அனுபவம் இருக்கா?
அது அது வந்து சில நேரம் வைத்தியம் இந்த மருந்து ம- மருந்துகள் குடிச்சு சில நேரத்தில் இப்போ எங்களுக்கெல்லாம் சீனி எல்லாம் குறைஞ்சி இடத்துக்கு போய் குறைஞ்சதுன்னு சொன்னா நாங்களே கேட்டு சாப்பிடக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் எங்களுக்கு வருது. எனக்கு இருக்குது. எனக்கு ஒரு சோடாவை தாங்க, எனக்கு ஒரு ஜூஸை தாங்க, எனக்கு பசிக்குது, எனக்கு சீனி குறைஞ்சிட்டேன்னு சொன்னா அவர்கள் கொண்டு வந்து தருவார்கள். அப்படி கேட்டு சாப்பிடலாம். ஆனா அளவுக்கு மிஞ்சி அளவுக்கு மிஞ்சி சாப்பிட்றது கூட அதுதானே.
இல்ல பறிச்சு சாப்பிட மாட்டோம். சரி, இதுல எந்த அனுபவம் நீங்க சிந்தனையில சொன்னது, பசித்தவன் வெளியில் இருப்பான், நாலு நேரம் சாப்பிட்டு வந்தவனுக்கு முதல்ல பந்தி போடுவோம். அத அததான் இந்த நீங்க சொன்னீங்க சார்.
ஆமா. அதுல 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 ஒண்ணு சொல்ல வரேன்.
அதுக்கு
இப்ப இப்ப எங்க இயேசு சொன்னதுல அர்த்தம் என்னன்னு சொன்னா, இப்ப நீங்க எ- எல்லாரும் செல்வந்தர்களா இருக்க முடியாது.
ஆ,
பக்க இருக்கிறவர்கள் நோயாளர்களாக இருப்பார்கள், குறைபாடு உள்ளவர்களாக இருப்பார்கள். அதையும் ந- அவங்களையும் கவனிச்சு தான் நாங்க எங்களையும் கவனிக்கணும்ன்றது தான் அந்த அந்த இதுல வந்த அர்த்தம். அதுல அந்த சிந்தனையில் அந்த நற்செய்தியில வந்த இது, நீங்க ம், நோயாளர்கள் இருப்பார்கள், அஹ், இந்த குறைபாடு உள்ளவர்கள் இருப்பார்கள், அஹ் பசித்திரு பசித்திரு பசித்திருப்பவர்கள், உண்மையிலேயே பசித்திருப்பவர்கள் இருப்பார்கள். அப்ப அவர்களையெல்லாம் நீங்க பார்த்து அவங்களுக்கு பரிமாறின பிறகு நீங்க சாப்பிடுறது தான் மேன்மை என்று அதுல சொல்ல சொல்லப்படுறது. அதுதான் அதுல இந்த நற்சிந்தையில வந்து அந்த அர்த்தம் அது.
அவர் சொல்லிட்டு போயிட்டார். இப்ப நாங்கள் எல்லாம் பேசுறோம், நாங்கள் கண்டிருப்போமா?
நான்
எங்கட அவருடைய காலம் என்ன, நாங்கள் வாழ்ற காலம் என்ன? எங்கட கால சின்ன வயசுல இருந்து யோசிக்க இப்ப நான் அப்பட்டமா சொல்றேன், நான் கோயில்கள்ல சாமியில நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, கோயில்கள்ல போய் சிரமதானம் செய்யறதுல அலாதி பிரியன் சின்ன வயசுல, பள்ளிக்கூடம் போற காலத்துல.
ஆனால் அப்ப ஒவ்வொரு எங்களுக்கு சொல்லப்பட்டது வீடு வீடா போய் மடி பிச்சை என்ற மாதிரி நாங்கள் போய் ஒரு சாக்கல்ல போய் ஒவ்வொரு ஒரு வீடு வீடா வந்து அரசியல் சேர்த்து கொண்டு வரோம்.
ஆ.
மூன்று வகையான சாக்கு கட்டி கொண்டு ரெண்டு பேர் போவோம். லட்சுமிகாந்தன் அவர் இப்ப கனடால இருக்கார், அவர் எனக்கு விட கொஞ்சம் வயது கூட.
ம்.
ரெண்டு பேரும் தனித்தனியா போய் வாங்கி கொண்டு வந்து கொடுப்போம். பிறகு சமைக்கிறதுக்கு உதவி செய்வோம். அடுத்த நாள் போய் எல்லாம் குளிச்சு மொழி வேட்டியெல்லாம் கட்டி பரிமாறுறதுக்கு உதவி செய்வோம்.
ம்.
ஒரு முறை அந்த அந்த பரிமாற்றத்துல வெளியில வர கோயிலுக்கு வெளிப்பிரகாரம் ஏதோ ஒரு அலுவலா வர்ற போது அங்க மூன்று நாலு பேர் பெரிய தடியலோட இருந்து கொண்டு அந்த வெறும் மேலர்களோட இருந்த சிறுவர் சிறுமிகளுக்கு அடி நடக்கும்.
ம்.
சொல்ல கேட்க மாட்டீங்களா, சொல்ல கேட்க மாட்டீங்களா, கூப்பிட்டு வந்தானே பொறுங்க, ஒரு ரெண்டு மணி நேரம் பொறுக்க மாட்டீங்களா என்று.
ம். ம்.
அப்போ உள்ள வந்து இதே அடிக்கணும் என்று கேட்க, இல்ல அவியல் வேறொரு பேர் சொல்லி அவியல் அந்த ஆக்கள் கோயிலுக்குள்ள முதல்ல விட மாட்டினோம். அப்ப இவியல் எல்லாம் முதல்ல ரெண்டு மூணு நாலு பந்தி முடிஞ்சதுக்கு பிறகுதான் அவைக்கு வெளியில சாப்பாடு கொடுப்பினோம். ஆனா அந்த வேறொரு மிருகத்தின் பேர் சொல்லி அதுகளுக்கு பொறுக்கு இல்லாம இருக்குது பசி.
ஐயய்ய!
இப்ப நான் இவர் என்ன அறிமுகப்படுத்த லட்சுமிகாந்தன்ட்ட கேட்டேன், என்ன இதுன்னு கேட்க, இப்ப வாயை மூடு பிறகு பேசுவோம் என்று. இப்ப அன்றைக்கு எல்லாம் செய்து விட்டு வீட்டை போயிட்டோம். போயிட்டு வீட்டை இல்லை, அந்த தேர் முட்டிட்ட இருந்து கதைக்கிறோம், என்ன செய்யலாம் அப்ப சொன்னார், இப்ப ஒன்னும் செய்யல, அது இவங்க இப்படித்தான், நீ இன்றைக்குத்தான் கண்டியா? நான் சொன்னோம் இன்றைக்குத்தான் கண்டு நான், இது பிழை இல்லோன்னு சொல்லி. நான் சொன்னேன் பிழைதான், ஆனா என்ன செய்யற மாத்தியலாம். அன்றைக்கு விட்டேன் கோயிலை.
ம். அது
அதுக்கு பிறகு முழுவதுமா சாமியில நம்பிக்கை எல்லாம் போனது. அது ஏற்கனவே சொன்ன நான், இரவுல நடக்கிற பெரியவர்கள் இந்த பேரில் நடக்கிறவர்கள் செய்த சிறுமிசங்கள் கண்ணால கண்டதுக்கு பிறகு உங்க எல்லாம் கடவுள் இருக்கு வேண்டாம் அப்புறம் என்னன்னு போட்டு அண்டியோட வெளியில வந்தாச்சு. அதைத்தான் உங்கள்கிட்ட கேட்டு இந்த க சிரமதானம் அன்னதானம் ஒருத்தனுக்கு பசிச்சவனுக்கு சாப்பாடா அல்லது என் போன்று இதுலயும் அந்தஸ்து பாக்குறோமா, சாதி பாக்குறோமா, உடுப்பு பாக்குறோமா, அவன் வாழ்ற நிலை பாக்குறோமா?
ம்.
இதை ஒரு பொது வழிகள்ல, கோயில் மட்டுமன்று இல்ல விழாக்கள்ல கூட கண்டிருக்கிறோம்.
ம். அதான் விழாக்களில அப்படி அப்படி செய்கிறாங்களா? ஒரு கு- அழைச்சு போட்டு அப்படி
இல்ல இப்ப இல்லாம இருக்கும். நீங்கள் உங்களோட தாயக வாழ்க்கையை தான் யோசிச்சு பார்க்கணும் சின்ன வயதுல.
அந்த காலங்கள்ல உண்டு. ஐயோ! அந்த காலங்கள்ல நிறைய இருந்ததுதான். என்ன ஓ!
அதுதானே நான் தெமிழன் கத்தாக்கிறேன்.
இப்ப சொல்லுவார்கள் சொல்லுவார்கள். இந்த கல்யாண வீடுகளுக்கெல்லாம் அழைச்சோம்னு சொன்னா, முதல் பந்தி அந்த அது- அந்த நாள்ல எல்லாரும் பெரிய பாய்கள் விரிச்சு நிலத்துல அமர்ந்து சாப்பிடுறது கல்யாணங்கள்ல, அந்த காலங்களில. நாங்க எங்க- அறிஞ்ச சின்ன காலங்களில. அப்ப அதுல அந்த கட்டளவாரங்கள் அழ- அழைக்கப்பட்ட பெ- பெரியவங்க முதல் அவங்க தான் வருவாங்க. அந்த அங்கேயும் அந்த வேற சாதியான ஆட்கள் இந்த அ- எங்கட சமூகத்திலே இருந்தது. சாதியான ஆட்கள் இருந்தா, அது யார் அந்த கருப்பு எழுப்பு அவன் இருந்து அவன் இருந்தா நாங்க இருக்க மாட்டோம்னு சொன்னாக்களும் இருக்கிறாங்களாம். அது நாங்க அறியாத காலத்துல எங்களோட முன்னோர்கள் எங்களுக்கு சொல்லி தந்த இது கதை இது. அந்த அந்த காலத்துல அந்த ஒரு சமய இந்த பந்தியில இருக்கும்போது வேறொரு வேற்று வேற்று ஒரு மனிதர் வேற்றொரு மனிதர் ரெண்டா அந்த இருப்பாங்க தானே. இது அது என்னன்னு சொல்ற சொல்லவும் கூடாது. அப்படி ஒரு விரதம்
இல்ல, அது இது இதனாலதான் தயங்கினீங்களா? நான் இவ்வளவு நேரம் கேட்டதுக்கு பிறகு சொல்றது. இப்ப நீங்கள் பரவாயில்ல, நீங்கள் சொன்னீங்க. மற்ற ஆட்கள் அப்படியே வாய்க்குள்ள ரெண்டு முட்டைய வேணுமென்றே அடைச்சிட்டு பேசாம இருக்கிறாங்க. என்ன சொல்லக்கூடாதுன்றது என்ன பயம்?
இல்ல இல்ல இப்ப இப்ப அப்படி இல்லை தானே.
இப்ப நாங்கள் சே- நான் இந்த இப்ப ஓ சொல்லுங்க, அதை சொல்லுங்க.
ஆனா இப்ப அப்படி இல்லை. இப்ப அப்படி இல்லை. இங்க இங்க எல்லாரும் தானே ஒரு இடத்துல ஒரு ஒரு மேசையில இருந்து சாப்பிடுறோம். இங்க அப்படி இல்லை. அந்த வெளிநாட்டுல வந்ததுக்கு பிறகு எல்லாரும் இப்ப ஃப்ரெண்ட்ஸ் சண்டை போடல எல்லாரும் ஒரு மேசையில இருந்து சாப்பிடுறாங்க என்ன.
ஐயா ஓ ஓ ஓ ஓ
யார் எவருன்னு தெரியாது எங்களுக்கு. ஆனா பழகிட்டோம். நல்லா அன்பா உறவா பழகுனா நாங்க எல்லாரும் ஒரே ஒரே பந்தியில இருந்து சாப்பிடுறோம் தானே. நாங்க அவர் நீ இல்லை அப்படி இப்படின்னு அவங்களோட சாப்பிட மாட்டோம். நாங்க இங்க யாருமே சொல்றது இல்லை.
சரி, நீங்கள் ஒரு ஒரு விழாவோ அல்லது ஒரு கோயில் அஹ், திருவிழாவோ அல்லது ஏதோ ஒன்று செய்யற போது நீங்கள் அப்படி பார்ப்பீங்களா?
இல்ல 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 இல்ல.
யார் உள்ள வரணும் முதல்ல, யாரு
எங்கட சமூகத்துல எங்கட கிறிஸ்டியன் இதுல அப்படி ஒரு நாளும் பார்க்கல.
இல்ல? எங்கடைய என்றாலுங்க உங்களோட கிறிஸ்டியன் இல்ல, நீங்க நீங்க உருவாக்கிய இல்ல, நான் கேட்கிறேன் உங்களோட வாழ்க்கையில, உங்களோட வாழ்க்கையில வாழ்க்கையில.
இல்ல எங்கட கோயில கோயில்ல அப்படி இல்ல அப்படி இல்ல. இல்ல இல்ல நான் அப்படி பார்க்க இல்ல. அப்படி நான் அஹ், இப்படி சொ- பார்க்க இல்ல. ஆஹ் ஆனா அந்த காலங்கள்ல இருந்தது எங்கட ஊர்ல இருந்ததுதான்.
ரைட்.
அந்த அந்த காலங்கள்ல இப்ப இந்த நாங்க மெல்லசல கொடுத்து எல்லாம் வெட்டி கதைக்க போறோம். அந்த காலங்களில அந்த அவர்கள் தான் வந்து காலையில வந்து அள்ளிக்கொண்டு போவார்கள் என்ன. அப்ப அவங்களையெல்லாம் நாங்க பந்தியில அந்த காலத்துல பந்தியில வச்சு சாப்பிட கொடுக்க மாட்டாங்க தானே. அவங்களுக்கு பின்னால சட்டியில ஒரு பேணியில அப்படித்தானே கொடுக்குற பழக்கம் அந்த காலங்கள்ல இருந்திருக்குது என்ன.
ம் ம்
இப்ப அவர்களும் இல்லை, அந்த சாதி அந்த தொழிலும் இல்லை. அதால எல்லோரும் இப்ப அவர்களும் படிச்சவர்களாக உயர்ந்தவர்களாக இருக்கிறாங்க. அவங்களையும் நாங்க சில நேரங்கள்ல ஐயாண்டு கூப்பிடுற அளவுக்கு அவங்க பதவியில உயர்ந்து போயிருக்கிறாங்க என்ன. அப்ப நாங்க அதெல்லாம் பார்க்க
இல்ல, இல்லை இல்லை என்று சொல்ல முடியாது, இருக்கிறது இருக்கிறது.
இல்லை இல்லை அது இப்ப ஆனா எங்கட ஊர்ல இப்ப அதெல்லாம் இல்லை.
ஆ.
அந்த சாதிகள் பார்க்கறது அதெல்லாம் இல்லை. அந்த நாள்ல அந்த பழைய காலத்துல இருந்தது. ஆனா இப்ப நான் அப்படி நான் நினைக்கல. இப்ப நான் பார்க்க இல்லை. எல்லாரும் கம்மண்டு இருக்கிறாங்க, எல்லாரும் கதைக்கிறாங்க இல்லையே ஒருத்தரும்.
வணக்கம் ராஜினி. நான் இங்க சத்தம் கேட்டாப்புல மியூட் பண்ணிட்டு கேட்டு கொண்டு வந்தேன்.
ஆ
இல்ல, இவர் வந்து கதைத்தபடியா தான் நான் நினைச்சேன்.
ஆ கதைங்க கதைங்க.
மோகன்னா கேட்டவ என்ன சத்தம் கேட்க இல்ல, நாங்க ஏதோ சொல்றேன் நான் மட்டும் கேட்டவர் எனக்கு நான் மியூட் பண்ணி போட்டேன், கேட்டு கொண்டு வந்தேன்.
மற்றவர்களும் இது பற்றி அனுபவம் இருந்தால் சொல்லலாம், இல்லாட்டி வேறொரு பக்கத்துக்கு பாஞ்சு. என் என் பக்கத்தில் இந்த சின்ன ஆ
கேட்பது
எதை பற்றி எதை சொல்லுங்க அந்த இதை அந்த தலைப்பு. நான் வேற என்னென்ன
இல்ல இல்ல தலைப்பு போயிடுச்சு, தலைப்பு போயிடுச்சு.
தலைப்பு இல்லை அந்த இத நீங்க அந்த தாழ்வுல இருந்து
ஓகே, விஜய் அவருடைய கருத்தை கேட்டுட்டு அப்புறம் சொல்லும் போது நீங்க கண்டுபிடிச்சு.
தாழ்வுல இருந்து கதைச்சு கொண்டு வந்தது நான் கேட்டுக்கொண்டு
சரி சரி, பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை. உற்சாகமா பேசணும், உற்சாகமா பேசணும். சொல்லுங்க
கேட்
நன்றி.
விஜய் அவர்களே.
கேட் கேட்பதில் மிகவும் ஆர்வமாக இருக்கின்றேன்.
ஆ சரி சரி, நல்லது, அது பரவாயில்ல. ஆனால் உள்ள போனது வெளியில வர ஒண்ணுமே இந்த வாழ்க்கையில. அப்ப சின்ன வயசுல நாங்கள் இப்படிப்பட்டதை கண்டு சில கையற நிலையில் நின்றிருப்போம், சில நாங்கள் கூட சேர்ந்து செய்திருப்போம்.
அது ஆமாம்.
அதுல இப்ப நான் என்ன ஒப்புவிச்சேன், எனக்கு ஏற்பட்ட முதலாவது அனுபவத்திலேயே நான் வெளியில வந்துட்டேன், இப்படிப்பட்ட கூட்டங்களோட சேரக்கூடாதுன்னு சொல்லி.
ஆம். ஆம்.
இப்ப இன்- இன்றைக்கும் ஆஹ் அந்த அந்த விஷயங்களை நான் வேறு காணொளிகள்ல பார்த்திருக்கிறேன். நான் அதை பற்றி கதை கேள்வி இப்ப எங்களோட வாழ்க்கையை பற்றி தானே கேட்கணும். இப்ப இங்க கூட யாராவது அப்படி செய்துச்சுனோம்டா நாங்கள் போன இடத்துல அந்த சபையை விட்டு நான் வெளிக்கேற்றேன் ஆஹ் என்றது.
ஆமாம். ஓ! ம்ஹ்ம்.
ஓ, இப்ப நாங்கள் பசி என்ற சாப்பாடு என்ற கட்டத்துக்குள்ளதான் இதை பேசுறோம். இன்றைக்கு பேசுற போது அப்படி ஆம், நாங்கள் செய்திருக்கிறோமா, அப்படி பார்த்திருக்கிறோமா, ஆஹ் யாரு முதல்ல கொடுக்கணும், யாரோட இருந்து சாப்பிடக்கூடாது ஆஹ் என்ற விதமா எல்லாம் கணக்க ஆஹ் அனுபவங்கள் எங்களுக்கு வந்து போயிருக்கும்.
ம்ஹ்ம்.
அப்படி இல்லாம யாரும் இருக்கிறோம்னா ஒன்று மறந்திருப்போம், அல்லது நாங்கள் இப்பதான் வேற்று கிரகத்திலிருந்து பூமிக்கு வந்திருப்போம். அப்படி இருக்காது.
<laughs>
எங்க சமூகத்துக்குள்ள எல்லாம் பார்க்கிறோம் தானே, எல்லாம் நான் போற வார இடங்கள்ல.
ம்ஹ்ம்.
சரி, இன்றைய அது சிந்தனையில வந்தபடினால அதை நான் கிளற வேண்டும் என்று கேட்டேன்.